அனைவருக்கும் வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நம்ம செந்தமிழ்கிழார் ஐயாவுடைய ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி வந்து வருது. அதை வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்து ஞாபகப்படுத்தணும் நம்ம மக்களுக்கு அப்படின்னு நான் வந்து உங்ககிட்ட வந்து தாழ்மையை கேட்டுக்கிறேங்க ஐயா. இப்போ இந்த விஷயத்தை வந்து இந்த காணொலியில் நீங்கள் வந்து ஐயாவுடைய ஆறாம் ஆண்டு நினைவேந்தலை வந்து எல்லாருக்கும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி உங்கள் பதிவு அமையணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் ஐயா.
பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தற்போதைய செயலாளருக்கு நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். நாம் இருவரும் முடிந்த வரைக்கும் பத்திரிகை அடித்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு வரோம். டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் இந்த நிகழ்ச்சின்றதை வந்து எல்லாருக்கும் பத்திரிகை மூலியமாகவும் தெரியப்படுத்துகிறோம். மனோன்மணி அம்மையாரையும் நம்ம நேரடியாக போய் சந்தித்து அம்மையார்கிட்டும் அனுமதி பெற்றோம். அதையும் மக்களுக்கெல்லாம் காணொலியாக போட்டிருக்கோம். சமீபத்தில் அம்மா கூட கால் பண்ணாங்க. நாம் அந்த அனைவரும் வர வருகின்ற அனைவருக்கும் மதிய உணவு அளிக்க வேணும் பேசியிருந்தோம். அது உடனே அம்மா பேசினாங்க. ரைட், கூடிய விரைவில் அம்மாவை போய் சந்திக்கலாம். தற்போது இந்த நிகழ்ச்சிக்கு தேவையான நன்கொடை மூலியமாக சிலரை நான் சந்திச்சுட்டு இருக்கேன். ஆனாலும் நிதானமாக இருந்தாலும் கூட சரியாக போய் சேர்ந்துடும் இடத்துக்கு. இப்போது மறுபடியும் எல்லாருக்குமே நான் நினைவுபடுத்துகிறேன், நம்ம பாதிக்கப்பட்டோரின் ஆரம்பகர்த்தா அருப்புக்கோட்டை செந்தமிழ்க்கிழார் அவர்களின் நினைவஞ்ச நினைவு ஆறாம் ஆண்டு நினைவேந்தல் வருகிற பதினாலு டிசம்பர் இருபத்தி அஞ்சு சிறப்பாக நடத்த இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க, எல்லாரும் வாங்க. எந்த வேதங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மனதில் வைக்காதங்க. ஐயாவோட நினைவேந்தலுக்கு அனைவரும் வாங்க, நிகழ்ச்சியை சிறப்பியுங்க, உங்களால் முடிஞ்ச நிதி உதவியும் அளிங்க. நான் இப்போது மறுபடியும் அம்மாவை போய் நானும் ராஜாவும் சந்தித்து செய்ய இருக்கிறோம். அது சம்பந்தமான வீடியோவும் உங்களுக்கு போடுறோம். ராஜா ஐயா வந்து இப்போ பெருவாரியான நம்ம உறுப்பினர்களுக்கு போய் சேரலன்னு சொல்கிறாரு. இதையே அழைப்பதியாக எடுத்துக்கங்க. தனித்தனியாக அனைத்து வரையும் அழைக்கிறது ரொம்ப கடினம். அதனால் இந்த அழைப்பதே பொதுவான அழைப்பதியாக எல்லாரும் ஏற்றுக்குன்னு வருகிற பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கும் ஆறாம் நினைவேந்தலின் ஐயாவின் ஆறாம் நினைவேந்தலுக்கு அனு அனைவரும் வருக வருக என இதன் மூலம் நான் அனைவரையும் அழைக்கிறேன். நன்றி.
மாநில தலைவர் வந்து மாணிக்க ஐயா சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா முன்பதிவு வந்து ஒரு ஒரு சிலர் இன்னும், அது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஃபார்ட்டீன் பர்சன்ட் இந்த ஐயாவுடைய ஆறாம் ஆண்டு நினைவேந்தலே எதுக்காக நாம் வந்து அதை வந்து எதை முன்னிட்டு எதை முன்னிறுத்தி இந்த கூட்டத்தை வந்து நம்ம வந்து நடத்த இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ட்டீன் பர்சன்ட் வக்கீல் இல்லாமல் அவங்கவுங்க வழக்கில் அவங்களே ஆஜராகியிருப்பீங்க, வழக்கை நடத்தி ஜெயிச்சிருப்பீங்க, தோற்றுருப்பீங்க, நடத்திட்டு இருப்பீங்க, கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. அதனால் அந்த கூட்டத்துக்கு வரணுன்றதை முன்பதிவு பண்ணணும் அப்படின்றத நம்ம முன்னாடியே நான் வந்து வேண்டுகோள் வச்சுருந்தோம். இந்த பாதிக்கப்பட்டோர் கழகத்தினுடைய இந்த வேண்டுகோளை வந்து ஏற்றுக்கொண்டு இந்த காணொலியை பார்க்கின்ற தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தினராக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், சட்டம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து ஐயாவுடைய நம்பரை நான் சொல்ல சொல்கிறேன். ஐயாவுடைய நம்பரை வந்து நீங்கள் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு வரன்றதை வந்து இந்த மாதம் நவம்பர் மாதம் இல்லையா, இது நவம்பர் மாதம் வந்து முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் வந்து யாரெல்லாம் வரன்றதை நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணீங்கன்னா வரவங்களுக்கு வந்து உணவு ஏற்பாடு பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். மற்றபடி எல்லாமே இலவசமாக தான் நம்ம வந்து இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு தேவை. நீங்கள் பல நபர்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டு தான் வராங்க. அதே மாதிரி இந்த நிகழ்வுக்கு வந்து ஐயா சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பொருளாதாரம் கண்டிப்பாக வந்து ஒரு நிகழ்வுக்கு வந்து தேவைப்படுது. இது வந்து கட்டாயம் இல்லை. இந்த காணொலி மூலமாக மூலமாக நாங்கள் பதிவு செய்யறது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருடைய பொருளாதாரமும் கட்டாயம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், கட்டாயம் இல்லை. யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ ஐயாவுடைய நம்பரை சொல்ல சொல்கிறேன். ஐயாவுடைய நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். அவங்க வந்து ஒரு ஜிபே நம்பர் தருவாங்க. அந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் வந்து நன்கொடை வந்து வழங்கலாம். அதெல்லாம் வந்து இந்த நிகழ்வுக்கு பிறகு வந்து எவ்வளவு வந்தது, எவ்வளவு செலவாச்சு, எவ்வளோ இருக்குன்றதை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து காணொலி மூலமாகவும் அடுத்து அந்த இரவே கூட ந நிகழ்ச்சி முடிஞ்ச அந்த நிகழ்வே கூட கடந்த காலங்கள்லாம் கூட நம்ம அப்படி தான் பண்ணிட்டு வரோம். இந்த வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த தேதிக்கு பிறகு, அந்த நிகழ்வுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த வரவு செலவு கணக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பொது வெளியில் வந்து வெளியிடுவோம். இதை நான் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஐயாவுடைய நம்பர் வந்து, ஐயா உங்களுடைய நம்பர் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை வந்து நீங்கள் இந்த காணொலி வாயிலாக நமது மக்களை, நம்ம உறவுகளை வந்து நீங்கள் வந்து அழைக்கணும்னு கேட்டுக்கிறேன் ஐயா.
இந்த எங்களுடைய காணொலி அமைப்பையே ஐயாவினுடைய ஃபாலோவர்களும் பொதுமக்களும் அனைவரும் எனது அழைப்பதையாக ஏற்று வருகிற பதினாலு பனிரெண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கும் ஆறாம் ஆண்டு அஞ்ச ஐயாவின் நினைவேந்தலுக்கு வருக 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 என அனைவரையும் வரவேற்கிறேன். நன்றி.
உங்களுடைய மொபைல் நம்பர் சொல்ல மறந்துட்டீங்க ஐயா.
சரி, என்னுடைய மொபைல் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி மூணு அறுபத்தி ஏழு பத்து நாற்பது. மீண்டும் சொல்லுகிறேன், தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி மூணு அறுபத்தி ஏழு பத்து நாற்பது. அனைவரும் இதே அழைப்பதை அனைவரும் அழைப்பதாக ஏற்றுக்கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு கோருகிறேன்.
நன்றி.
நன்றி.